வணக்கம் மக்களே, திருவக்கரை வக்ரகாளியம்மன் கோயில் பற்றி இப்போது காண்போம். திருவக்கரை சங்கராபரணி நதிக்கரையில் திருவக்கரை உள்ளது. பாண்டிச்சேரி, விழுப்புரம், திண்டிவனம் இந்த நகரங்களிலிருந்து பேருந்து வசதி அதிகம் உள்ளது. மயிலம் முருகர் கோயிலுக்கு அருகாமையில் உள்ளது. சுந்தர விநாயகர் கோபுரத்துக்கு எதிரே உள்ளார். அவர் தரிசனம் செய்ய வேண்டும். கல் மரங்கள் ரெண்டு கோடி ஆண்டுகளாக ஆகியது. கல் மரங்கள் தொல்பொருள் துறை ஆராய்ச்சி செய்து அதனை நிரூபித்துள்ளது. குண்டலினி மாமுனிவர் வம்சாவழியில் வந்த வக்ராசுரன் மிகவும் கொடுமைகளை செய்யவே மக்கள் சிவனிடம் முறையிட சிவன் பெருமாளையும் வக்ரகாளியையும் அனுப்பி அவர்களுக்கு வக்ராசுரனை வதம் செய்ய அனுப்புகிறார். வக்ராசுரனை வதம் செய்த வரதராஜ பெருமாள் அருள்பாலிக்கிறார். வக்ராசுரனின் தங்கச்சி தங்கையை துர்முகியை வதம் செய்ய வக்ரகாளியாக தேவி அவதாரம் எடுக்கின்றார்கள். எங்கும் காண முடியாத அளவிற்கு மூன்று முக சந்திரமௌலீஸ்வரர் அருள்பாலிக்கின்றார். கொடிமரம், பிள்ளையார், துவஜஸ்தம்பம் அனைத்தும் மாறுபடலை காட்சியளிக்கிறது. பதினாறு பட்டை லிங்கம் அங்கே உள்ளது. லிங்கத்தினை வழிபாடு பண்ணுபவர்களுக்கு பதினாறு பேர்களும் கிடைக்கும். வக்ரசனி பகவான் உள்ளார். வக்ரசனி பகவானை வணங்குவோருக்கு நவகிரகங்கள் தோஷங்கள் அனைத்தும் விலகும். அஷ்டபுஜ துர்க்கை உள்ளார். வக்ரதாண்டவ நடராஜமூர்த்தி அருள் பாலிக்கின்றார். ஆயிரம் தடைக்கற்கள் வந்தாலும் தடைக்கற்களை மாற்றி நன்மையை செய்கின்ற வக்ரகாளியம்மனை வணங்கிடுவோம்.